பயம் இருக்கிற இடத்துல கடவுள் இல்ல. விவேகானந்தர் இப்படி சொன்னபோது அவரோட சீடர்கள் ஷாக்ட் ஆயிட்டாங்க. வெயிட், என்ன சொல்றீங்க? கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு தானே நம்ம எல்லாரும் நம்புறோம். ஆனா விவேகானந்தர் சொன்னது உங்க லைஃபை கம்ப்ளீட்லி டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணும். எஸ்பெஷலி இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபியர் இருந்தா, ஜாப் செக்யூரிட்டி பத்தி, ஹெல்த் பத்தி, ஃபியூச்சர் பத்தி, இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த ப்ராப்ளம் நம்மள பல பேருக்கு இருக்கு. காலையில எழுந்தது முதல் தாட், இன்னைக்கு ஆஃபீஸ்ல என்ன பிரச்சனை வரும்? அந்த ஆங்ஸைட்டி செஸ்ட்ல ஒரு வெயிட் மாதிரி. ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போனா என்ன அங்கிள் கேட்பாரோ ஜாப் பத்தி, ரிலேட்டிவ்ஸ் என்ன நினைப்பாங்களோ, இந்த ஃபியர்ல ஜெனுவின் ஹாப்பினஸே மிஸ் பண்ணிடுறோம். ராத்திரி படுக்கையில நாளைக்கு என்ன ஆகும், நான் கரெக்டா டிசிஷன் எடுக்கிறேனா, ஸ்லீப் வராம ஸ்ட்ரகிள் பண்றோம். இதுக்கு சொல்யூஷன் Positive thinking try பண்றோம், மோட்டிவேஷனல் வீடியோஸ் பார்க்குறோம், டெம்பரர்லி பெட்டர் ஃபீல் பண்றோம். ஆனா அகைன் சேம் ஃபியர் சைக்கிள். ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம ஃபியரோட ரூட் காஸை அட்ரஸ் பண்றது இல்ல. விவேகானந்தர் அந்த ரூட் காஸை எக்ஸாக்ட்லி பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கார். இன்னைக்கு நான் ஷேர் பண்றது விவேகானந்தர் சிக்காகோல சொன்ன ஒரு revolutionary concept, spiritual courage formula. இது ஜஸ்ட் மோட்டிவேஷன் இல்ல, இது 5000 இயர்ஸ் வேதாந்தா பிலாசபியோட கோர் டீச்சிங். மாடர்ன் நியூரோ சயின்ஸும் இப்போ இதை ப்ரூவ் பண்ணிருக்கு. இந்த வீடியோ முழுசா பாத்தீங்கன்னா ஃபியர் எப்படி உங்க ஸ்பிரிச்சுவல் growth-ஐ பிளாக் பண்றதுன்னு புரியும், கரேஜ் டெவலப் பண்ற பிராக்டிக்கல் மெத்தட் கிடைக்கும். எஸ்பெஷலி லாஸ்ட்ல சொல்ற 3 மினிட் கரேஜ் ரிச்சுவல், அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுதான் real game changer. 1897 Madras. விவேகானந்தர் ஒரு லெக்சர் முடிச்சிட்டு வெளியே வராங்க. ஒரு யங் மேன் ஓடி வராரு. கண்ணில் பயம் தெரியுது. சுவாமிஜி, என்னால முடியல, எல்லாமே பயமா இருக்கு. கடவுளை கூப்பிடுறேன், ஆனா நோ ரெஸ்பான்ஸ். நான் பாவியா இருக்கேனோ? விவேகானந்தர் அவரோட தோள்ல கை வச்சார். தம்பி, ஒரு கேள்வி. கேவுக்குள்ள சூரிய ஒளி வருமா? இல்ல சுவாமிஜி. ஏன்? கேவ் மூடி இருக்கு சுவாமிஜி. விவேகானந்தர் சொன்னாரு, அதே மாதிரி தான் பயம்னு ஒரு திரை உன் மனசை மூடி இருக்கு. காட் எப்பவுமே இருக்கார், ஆனா பயம் இருக்கிற இடத்துல அவரை ஃபீல் பண்ண முடியாது. Courage is not the absence of fear. Courage is moving forward despite the fear. அந்த ஒரு பிரேவ் ஸ்டெப் எடுக்கும்போது அங்கதான் ஸ்பிரிச்சுவாலிட்டி ஸ்டார்ட்ஸ். அந்த யங் மேன் கேட்டாரு, எப்படி சுவாமிஜி இந்த கரேஜ் டெவலப் பண்றது? சிம்பிள். நீ யாருன்னு முதல்ல புரிஞ்சுக்கோ. You are not this body, not this mind. நீ அழியாத ஆத்மா. What can harm the eternal soul? Nothing. தினமும் இதை நினை, நான் ஆத்மா, நான் அழியாதவன், நான் பயப்பட வேண்டியது எதுவும் இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ். இதை இப்போ ரியல் லைஃபுக்கு அப்ளை பண்ணுவோம். ஆஃபீஸில் பிரசன்டேஷன் கொடுக்கணும், பயமா இருக்கு. நார்மல் ரியாக்ஷன் அவாய்ட் பண்றது, எக்ஸ்கியூஸ் சொல்றது, ஸ்ட்ரெஸ் ஈட்டிங். விவேகானந்தர் மெத்தட், நான் இட்டர்னல் ஆத்மா. இந்த பிரசன்டேஷன் என்ன என்ன பண்ண போகுது? கரேஜோட ஃபேஸ் பண்ணுங்க. மேரேஜ் ப்ரொபோசல் ரிஜெக்ட் ஆகுமோன்னு பயம். Normal reaction, overthinking, self doubt, depression. விவேகானந்தர் method, என் வர்த் என் இட்டர்னல் நேச்சர்ல இருக்கு, அதர்ஸ் ஒப்பீனியன்ல இல்ல. போல்டா ட்ரை பண்ணுங்க. பேரண்ட்ஸ் வயசாயிட்டு வராங்க, ஹெல்த் பத்தி constant worry. Normal reaction, anxiety, sleeplessness, negative imagination.
விவேகானந்தர் மெத்தட், ஆத்மா டெத்லெஸ். லவ்வோட கேர் பண்ணுங்க, பயத்தோட இல்ல. பாருங்க, same situation, fearless approach, completely different energy. இப்போ பிராக்டிக்கலி என்ன பண்றது? Three simple steps. Step 1, morning எழுந்து, காலையில எழுந்ததும் மிரர் பார்த்து த்ரீ டைம் சொல்லுங்க, "நான் ஆத்மா, நான் அழியாதவன், இன்னைக்கு நான் பிரேவா இருப்பேன்னு." இது 30 செகண்ட்ஸ் தான், ஆனா மைண்ட் செட்டை கம்ப்ளீட்லி ஷிஃப்ட் பண்ணும். Step 2, fear questioning technique. Fear வரும்போது உடனே கேளுங்க, இது என் பாடிக்கு ஹார்ம் பண்ணுமா, இல்லைன்னா ஈகோக்கு ஹார்ம் பண்ணுமான்னு. 90% டைம் ஈகோ ஃபியர் தான். ஈகோ இல்யூஷன், ஆத்மா reality. Step 3, one brave act daily. தினமும் ஒரு சின்ன பிரேவ் ஆக்ஷன் எடுங்க. பழைய பேட்டர்ன், பயத்துல அவாய்ட் பண்றது. புது பேட்டர்ன், பயம் இருந்தாலும் ஒரு ஸ்மால் ஸ்டெப் எடுங்க. சேலஞ்ச்: இந்த வீக்ல ஃப்ரைடேக்குள்ள நீங்க அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க என்ன பிரேவ் ஸ்டெப் எடுத்தீங்கன்னு. நான் பர்சனலா ரிப்ளை பண்றேன். இந்த விவேகானந்தர் விஸ்டம் யாருக்காவது கரேஜ் கொடுக்கும்னு நினைச்சா ப்ளீஸ் அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்கு என்ன ஃபியரை ஓவர் கம் பண்ணணும். நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரேவ் ஆகலாம். இந்த சேனல்ல எவ்ரி வீக் இது மாதிரி பவர்ஃபுல் ஸ்பிரிச்சுவல் விஸ்டம் ஷேர் பண்றேன். ரிமெம்பர், விவேகானந்தர் சொன்ன மாதிரி, பயம் இருக்கிற இடத்துல கடவுள் இல்ல, கரேஜ் இருக்கிற இடத்துல கடவுள் மேனிஃபெஸ்ட் ஆகிறார். இந்த வார்த்தைகள் இந்த வீக் உங்க கூட வச்சுக்குங்க. நீங்க நினைக்கிறதை விட பவர்ஃபுல், நீங்க பயப்படுறதை விட இட்டர்னல். அடுத்த வீடியோல இன்னர் பீஸ் பத்தி பேசுவோம். Until then, be brave, be divine. நன்றி, வணக்கம்.